எவ்வளோ மெல்லிசான எலிவால் முடியும் நல்லா கத்த கத்தையாக அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு மாற்ற பாதாம் பருப்பு கூட இந்த பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கி வீடியோ நம்மளோட முடியை நீளமாக அடர்த்தியாக வெள்ளை முடி வராமல் எப்படி பராமரிக்கலான்னு பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மள நிறைய பேருக்கு நம்மளோட ஹெல்த் கண்டிஷனால், ஸ்ட்ரெஸ்ஸுனால, தூக்கமின்மையினால், அது மட்டும் இல்லைங்க, சுற்றி இருக்கிற சுற்றுப்புற சூழல்னால நம்மளோட முடி இந்த மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும். தலை சீவும் போது, குளித்ததுக்கப்புறம்னு தினமும் முடி கொட்டும். இந்த முடி கொட்டுறதுலையே கவலைப்பட்டு இன்னுமே அதிகமாக முடி கொட்டும். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்களா? உங்கள் முடி கொட்டுதுன்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்போ நான் இதை மட்டும் செய்யுங்க, இனி உங்கள் முடி கொட்டுற பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாங்க. முடி கொட்டுறதை உடனடியாக ஸ்டாப் பண்ணி கொட்டுன இடத்துல முடியை மறுபடியும் இந்த மாதிரி வளர வைக்க இதை மட்டும் செய்யுங்க. பாட்டி காலத்தில் அந்த காலத்துலன்னு எல்லாருமே செஞ்ச ஒரு இயற்கையான மெத்தட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குதுங்க. பாதாம் எண்ணெய்ன்னு கூட நமக்கு கடையிலலாம் விற்பாங்க. அதையும் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுவோம். நம்மளால் பாதாம் எண்ணெய்லாம் வாங்க முடியலன்னா இந்த மாதிரி பாதாம் பருப்பை இது போல் நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் டெய்லி செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. இதை எத்தனை நாள் செய்யணும், எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலான்னு சொல்கிறேன். இப்போ இந்த பாதாம் பருப்பை நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் நைட்டு ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நல்லா சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு சின்ன துண்டு தேங்காவை வெட்டி எடுத்திருக்கேன். தேங்காயை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது நம்ம முடிக்கு நல்லாவே ஊட்டம் கிடைக்குங்க. நம்ம முடிக்கு நல்லா ஒரு பளபளன்னு ஷைன் கிடைக்கும். தேங்காய் நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த தேங்காயை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு எண்ணெய் தேய்க்கிறதுனாலே பிடிக்காதுங்க. அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி தேங்காயை யூஸ் பண்ணுங்க. இது உங்களோட முடிக்கு நல்லாவே ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நல்லா ஊற வச்சு எடுத்த ஒரு 5-6 பாதாமையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பாதாம் ஊற வச்ச தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. அந்த தண்ணி யூஸ் பண்ணி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதிலிருந்து நம்ம பால் பிழிஞ்சு எடுக்க போகிறோம், அதுக்காக தான் சொன்னேன். இப்போ இந்த தேங்காய் விழுது, இந்த பாதாம் விழுது, இது ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி, அப்படி இல்லைன்னா துணியில் நல்லா பிழிஞ்சு அதோட பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் மாஸ்க் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூட நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்கும் போது இந்த மாஸ்க் இன்னுமே பவர்ஃபுல்லாக மாறும். இதுக்கு நான் முதல்ல எடுத்திருக்கிறது கற்றாழை. இந்த கற்றாழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள், ரெண்டே ரெண்டு sembaruthi பூ. இந்த பூ கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ட்ரையான பூ உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் பேக்கெட்டில் விற்கிது, அதை எடுத்துக்கோங்க.
இந்த பூ கூடவே sembaruthi இலைகள் ஒரு 10 போல் எடுத்திருக்கேங்க. இந்த இலைகளை நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா ஒரு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி, அப்படி இல்லைனா உங்கள் கையால் நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பூவையும் இந்த மாதிரி நம்ம வெட்டி போட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 4 பொருட்களுமே முடி வளர்ச்சிக்கு, நம்மளோட முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம டெய்லி லைஃப்பில் தினமும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வாரம் ஒரு முறை உங்களோட ஃப்ரீ டைமில் இதை செஞ்சாலே போதும். ஒரு முறை செய்யும் போதே நமக்கு இதோட சத்துக்கள் எல்லாமே நம்ம முடிக்கு, ஸ்கால்ப்புக்கெல்லாம் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொருட்களை நம்ம ஏற்கனவே எடுத்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் அரைக்கணுங்க. நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கிற அந்த கற்றாழையிலேருந்தே நமக்கு ஜெல் மாதிரி கிடைக்குங்க. அதனால தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இது நான் சேர்த்துருக்க இந்த பொருட்கள் எல்லாமே உங்களோட முடி அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. நீங்கள் கற்றாழை sembaruthi விழுது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த விழுதை நம்ம அப்படியே அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த விழுது கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பாதாம் பால், தேங்காய் பால் கலவையை இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற தேங்காய் பாலை நம்ம 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பின்னாடி சொல்கிறேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாலை நான் இன்னுமே 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த பால் கலந்த கற்றாழை sembaruthi விழுதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி இது போல் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. இந்த மாஸ்க்கை நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இது நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா ஷைனாக இது போல் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு தடவும் போது முடிகளோட எல்லா பகுதியிலையும் பரவும். இப்போ இதை நம்ம தலைமுடியில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ண இந்த விழுதை உங்களோட தலைமுடியோட வேர் பகுதியிலேருந்து முடியோட அடிப்பகுதி வரைக்கும், அதாவது முடியோட எண்டு வரைக்கும் பூசி விட்டுக்கோங்க. நிறைய பேர் கேட்குறது, அக்கா என்னோட தலைமுடியோட நுனியில் ஒரு மாதிரி வெட்டு வெட்டாக இருக்குது, அதாவது ஸ்பிளிட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னா இந்த மாதிரி மாஸ்க்கை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம வாரம் ஒரு முறையாவது இதை யூஸ் பண்ணும்போது அந்த முடியோட அடிப்பகுதியில் இருக்க பிளந்து இருக்கிற அந்த முடி எல்லாமே நல்லா வலுவாகுங்க. முடி அந்த மாதிரி பிளந்து உடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்துக்கு மேலே நம்ம முடி வளரவே வளராது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் உங்கள் தலை முடியில் ஸ்பிளிட்டன்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாஸ்க்கை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாஸ்க்கு நம்ம பயன்படுத்துகிற எல்லா விதமான மாஸ்க்லையும் ரொம்ப பெஸ்ட்டானது. இதோட ரிசல்ட்டுமே உங்களுக்கு உடனே தெரியுங்க. நீங்கள் ஒரு வாரம் அப்ளை பண்ணிவிட்டு உடனேவே நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். உங்கள் முடி கொட்டுதல், அந்த ஸ்பிளிட்டன்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மீதி இருக்க தேங்காய் பால் 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒன்று, இதை நீங்கள் அப்படியே குடிக்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. அடுத்தது இதை என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம எப்பயும் போல தாங்க நம்ம எடுத்து வச்சிருக்க பாதாம் பால், தேங்காய் பால் கூட ஷாம்பு சேர்க்க போகிறோம். ஷாம்பு கலந்த இந்த பால் மிக்ஸ் பண்ணி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம முடி நல்லா பளபளன்னு மினுமினுன்னு இருக்குங்க. நீங்கள் ஸ்பாலாம் போயிட்டு வந்தீங்கன்னா முடி ஒரு விதமான ஷைனாக பார்க்கவே ஒரு மாதிரி பளபளன்னு அழகாக இருக்கும், அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் இருக்க தேங்காய் பால், பாதாம் பாலோட அந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம முடிக்கு நல்லா கிடைக்கும். இதனால நம்ம தலை முடியில தலையில் வறட்சி இல்லாமல் இருக்குங்க. ஏன்னா நம்ம தலையை ஷாம்பு போட்டு அலசும் போது முடியில சில நேரம் டக்குன்னு ட்ரையான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பால், பாதாம் பால் கலந்து நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணும்போது தலையிலையும் தலைமுடியிலையும் வறட்சி இருக்காது. அந்த ஒரு விதம் நம்ம தலை முடிக்கும் நம்ம உடம்புக்கும் நல்லாவே குளிர்ச்சி கொடுக்கும். இதனால நம்ம தலையிலேருந்து முடி உதிர்ற பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம தலையில புது புது முடிகள் வளர்றதுக்கும் இது ஒரு தூண்டுதலாக இருக்கும். எப்பயும் ஷாம்புவை வெறுமனே அப்ளை பண்ணக்கூடாது. இது போல் இயற்கையான பொருளோட ஷாம்பு மிக்ஸ் ஆகும்போது அந்த ஷாம்புல இருக்கிற கெமிக்கலோட வீரியம் நமக்கு டைல்யூட் ஆகுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் சீயக்காய் பயன்படுத்துறீங்கன்னா அதையும் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாதாம் பால் கலந்த ஷாம்புவை நீங்கள் இது போல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் ஷாம்பு போட போகிறீங்களோ போடுறதுக்கு முன்னாடி நல்லா அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாங்க, அதுக்கு மேலே தாங்காது. இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது உங்கள் முடிகள் நல்லா வலுவாகும், முடியோட அடர்த்தியும் நமக்கு அதிகரிக்கும், முடியோட வளர்கிற வேகமும் அதிகரிக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்னேன் இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர்.
பண்ணுங்க.
இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.